வணக்கம் நண்பர்களே, நம் தினமும் வாழும் இந்த பூமி ஒரு வினாடி நின்றது என்றால் என்ன ஆகும் என்று நினைத்திருக்கிறீர்களா? நம்முடைய பூமி தினமும் சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் சுழல்கிறது. அந்த வேகம் திடீரென நிறுத்தப்பட்டுவிட்டால் உலகமே எப்படி மாறும் தெரியுமா? இது ஒரு விஞ்ஞான கற்பனை அல்ல. இது விஞ்ஞான ரீதியாக நடந்தால் என்ன ஆகும் என்பதை காண்போம். பூமி சுழலும் விதம். பூமி தன் அச்சில் சுழல்கிறது. இதுதான் நமக்கு பகலும் இரவும் கிடைக்கும் காரணம். இந்த சுழற்சி காரணமாக கடல்களும் காற்றும் வானிலை மாறுதல்களும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அந்த சுழற்சி திடீரென நிறுத்தப்பட்டுவிட்டால் பூமியின் மேலுள்ள எல்லாம், மனிதர்கள், மரங்கள், கடல், கட்டிடங்கள் எல்லாம் அதே வேகத்தில் முன்பக்கம் பாயும். எப்படி ஒரு கார் திடீரென பிரேக் அடிக்கும்போது நம்மை முன்னால் தள்ளுகிறதோ, இதுவும் அதே மாதிரி, ஆனால் கோடி மடங்கு வலிமையுடன். உடனடி விளைவுகள். பூமியின் மேற்பரப்பில் இருக்கும் அனைத்தும் சிதறிப் போய்விடும். கடல் நீர் மிகப்பெரிய சுனாமிகளாக எழும். வானில் ஆகாயம் தூசி, கற்கள், கட்டிடங்கள் நிறைந்திருக்கும். காற்று மிக வேகமாக சுழன்று சூறாவளிகளாக மாறும். முழு பூமியும் ஒரு கணத்தில் மாநிலந்தோறும் அழிவை சந்திக்கும். விஞ்ஞான விளக்கம். ஆனால் விஞ்ஞானிகள் சொல்வது போல் பூமி திடீரென நிற்பது சாத்தியமில்லை. ஏனெனில் அதை நிறுத்த எந்த ஆற்றலும் நமக்கு கிடையாது. ஆனால் பூமியின் சுழற்சி மெதுவாக குறைந்தால் பல மாற்றங்கள் நடக்கும். நாட்கள் நீளமாகும், காந்தப்புலம் பலவீனமாகும், வானிலை மாறும், கடல் அலைகள் பாதிக்கப்படும். இதெல்லாம் கோடிக்கணக்கான ஆண்டுகளில்தான் நடக்க முடியும். நாம் வாழும் இந்த பூமி ஒரு சிறிய சுழற்சி தவறினாலும் நம் வாழ்க்கையே நிறுத்தப்படும் அளவுக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால்தான் விஞ்ஞானிகள் எப்போதும் சொல்வது, பூமியை பாதுகாப்போம், இயற்கையை மதிப்போம், நம் உயிரை காப்போம். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஞ்ஞான உண்மைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அதிசயமான அறிவியல் தகவல்களுடன் சந்திப்போம்.